போரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஆரம்பிப்பது இலகு, ஆனால் அதிலிருந்து வெளிவருவது கொஞ்சம் கடினம். வியட்நாம் போரும் அப்படித்தான், 65லிருந்து 75ஆம் ஆண்டு வரை ஆப்கானிஸ்தானுக்குள் இறங்கி கிட்டத்தட்ட 20 வருடம். அப்படி அந்த போர்களுக்கு போவது இலகு, அதிலிருந்து வெளிவருவது, ஏன்னா வெளிவருவது இலகு, உடனே நிறுத்தலாம். ஆனால் வெற்றி தோல்வி அதில் ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் கூட போஸ்ட் பண்ண சொல்கிறார்கள், முடிக்கவில்லை என்று சொல்வார். ஏனென்றால் இதுல வெற்றி தோல்வி பிரச்சனையா இருக்கிறது இரு தரப்புக்கும். மற்ற பாகிஸ்தான் தரப்பை பொறுத்தவரை பிரச்சனை, இந்தியாவுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. இப்படி முடித்தால் தான் தோல்வியில் முடிந்ததாக முடியும். அதே போன்றுதான் நீங்கள் கேட்டது போல இந்த போரை இருந்து வெளிவர முடியாது, அமெரிக்காவும் சரி, நேட்டோவும் சரி, ஐரோப்பிய ஒன்றியமும் சரி. எனவேதான் அது தொடர்கிறது. உக்ரைனுக்கு அமெரிக்காவாக இருக்கலாம் அல்லது ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், அவர்கள் இந்த துணையோடு தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 4 லொரிகள் உள்ளுக்கு போயிருந்தன, 117 ட்ரோன்கள். அப்ப இதுல ப்ரொஃபசர் ஜெஃப்ரி சாக்ஸ் ஒன்றை கூறுகிறார். இது வந்து அமெரிக்காவின் CIAயும் அமெரிக்கா பிரித்தானியாவின் MI6 இல்லாது இந்த தாக்குதலை நடத்தியிருக்க முடியாது. அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெசத் ஒன்றை கூறியிருக்கின்றார், தாங்கள் இந்த தாக்குதலை நேரடியாக சேட்டலைட் ஊடாக பார்த்து கொண்டிருந்ததார். அப்போ அதுல இந்த நிருபர் ஒரு கேள்வி கேட்கிறார், நேட்டோ ஐரோப்பிய ஒன்றியம் இதில் பங்கு பற்றியதா? அப்ப அவர் சொல்றார், இல்லை இல்லை, அவர்களிடம் அந்த செய்மதி இல்லை, தங்கள் செய்மதி தான். அப்ப இந்த செய்மதி உதவிகள், இதற்கான திட்டங்கள் எல்லாவற்றையும் போட்டுக் கொடுத்தது இவர்கள் தான். உக்ரைனால் தனியாக செய்திருக்க முடியாது. ஆனால் இந்த தாக்குதல் வந்து உக்ரைனை பொறுத்தவரையில் வெற்றிகரமாகத்தான் செய்திருக்கிறார்கள். ஆனால் உக்ரைன் கூறிய அளவுக்கு 41 விமானங்கள் அழியவில்லை. அதில் கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் TM-95 MS ரக விமானங்கள் நான் நினைக்கிறேன் 4 முற்றாக அழிந்தன, ஒன்று கடுமையாக சேதமடைந்தது.